The Global Talk.
அன்புள்ள நேயர்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்த மணித்தியாலங்களுக்குள்ள உலகத்தில் நடந்த முக்கியமான செய்திகளை சுருக்கமாக எடுத்து பார்ப்போம். இந்த வகையிலே இன்று மத்திய கிழக்குல அதிகமான ஊடகங்கள்ல இஸ்ரேல் அதிகாரியான ஹர்தார் கோல்டின் சொல்ற ஒரு ராணுவ வீரன் பற்றிய செய்தி அடிக்கடி பல இடங்கள்ல பார்க்க கிடைத்தது. அது என்ன விஷயம்னு சொன்னா, 2014ஆம் ஆண்டு காசா மீது இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்திக்குது. அந்த காலத்துல Hamas இயக்கத்தின் ராணுவ பிரிவான அல் கசாம் பிரிகேட்ஸ் என்ன செஞ்சுக்குது, காசா ஓரங்கள்ல தாக்குதல் நடத்தின இஸ்ரேல் ராணுவத்தோட முக்கியமான 3 தலைகளை தூக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த 3 பேரையும் அவனுக்களே நுழைஞ்சி தூக்கிட்டு வந்தது அவனுக்கு, அதாவது இஸ்ரேலிய படைக்கே தெரியாது. இஸ்ரேல் படை அறிவிச்சது, இந்த 3 பேரும், அதாவது தளபதி லெப்டினன்ட் ஹெடர் கோல்டின் உட்பட மேலும் 2 பேர் காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் அவங்களோட குடும்பத்துக்கு அறிவிச்சிட்டு, இந்த வகையில Hamas பிடிச்சிட்டு போயிட்டாங்களா அல்லது அவர் படையை விட்டு நாட்டை விட்டே ஓடி போயிட்டாரா என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா பொதுவா இஸ்ரேலுக்கு தெரியும், இவர் நாட்டை விட்டும் ஓடையில படையை விட்டும் ஓடையில இவங்களை Hamas தான் கைது செஞ்சுப்பாங்கன்னு சொல்லி அன்றைக்கே தெரியும். ஆனால் அந்த தாக்குதலுக்கு பின்னர் இவங்களை காணா இல்லாம போன லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்க. Hamas பிடிச்சிட்டு போனான்னு சொல்ற அந்த நியூஸை அப்படியே ஒழிச்சிட்டாங்க. இந்த வகையில 2014 காணாம போன அந்த 3 பேர்ல ஒரு ஆளோட உடலை இந்த சென்ற ஜனவரி மாதம் காசாவுல இருக்கிற சுஜாலியா பகுதியில இஸ்ரேல் ராணுவம் ரோந்து செய்த போது அங்கே ஒரு இடத்துல அவருடைய உடல் புதைக்கப்பட்டிருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா மிச்சாக்கடை உடல் கண்டுபிடிக்கப்படையில. இந்த வகையில இதுல வந்த தலைவர், அதாவது கோல்டன் நிற்கிறார், அந்த கோல்டன் அவர் உயிரோடு இருக்கிறாரா, அவர் உடலாவது இருக்குதான்னு சொல்லி அந்த குடும்பத்தோட அழுத்தம் காரணமாக காசா மீது இஸ்ரேல் செய்கிற நடவடிக்கையின் போது அவரையும் சேர்த்து தேடிக்கொண்டுதான் இருந்தாங்க. எங்க கிடைக்கவே இல்லை. இந்த வகையில இந்த ஹத்தார் கோல்டன் நிற்கிறார், அந்த கோல்டின் குடும்பம் தொடர்ந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சில போய் தன்னுடைய பிள்ளையை எப்போது தேடி தருவீர்கள் என்று தொடர்ச்சியாக அழுத்தம் கரைச்சல் கொடுத்தே இருக்கிறாங்க அந்த குடும்பம். இதனால 2014 இருந்து அந்த குடும்பம் இஸ்ரேல் அரசாங்கத்தை தொடர்ந்து விமர்சித்து கொண்டே இருந்ததாக இதை பற்றி விளக்கம் செய்கிற அல் ஜசீராவுடைய நிருபர் இலியாஸ் என்பவர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு இருக்கும் போதுதான் நீங்க தேடுற அந்த பிரிகேடியர் கோல்டினுடைய உடல் இருக்குது எங்கிட்ட என்று சொல்லி Hamas அறிவிக்கிறது. பின்னர் என்ன நடக்குதுன்னு சொன்னா, Hamas சில நிபந்தனைகளை வைக்கிறாங்க. இவர உடல் வேண்டும் என்று சொன்னா இப்போது காசாவுக்குள்ள இஸ்ரேலிய படை ராணுவம் இருக்கின்ற பகுதிக்குள்ள சுரங்க பாதைகளுக்குள்ள இருக்கின்ற எமது போராளிகளை விடுவிக்கணும், விடுவித்தா தான் இவருடைய உடல் தருவோம் என்று சொல்லி Hamas ஒரு பேரம் பேசுறாங்க. பிறகு இந்த இஸ்ரேல் என்ன செய்யறான், சர்வதேசத்தில போய் சொல்றான், பாருங்க ஒப்பந்தப்படி இந்த Hamas நடந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, அவங்க மாட்டிக்கொண்டிருக்கிறதால அதை வச்சு இதை பேரம் பேசுறாங்க, உடல்கள் பரிமாற்றம்னு சொன்னா எல்லா உடல்களையும் தரணும் அப்படிலாம் சொல்லி சர்வதேசம் மற்றும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் காணப்படும் இந்த தரகர் வேலை செய்யற இந்த அமெரிக்காட்டெல்லாம் போய் சொல்றாங்க. சொன்ன பிறகு அமெரிக்கா Hamas உயர்மட்ட பிரிவோடு பேசி ஏதோ ஒரு வகையில், அதாவது அவங்களை மீட்டி தரதுக்காக நாங்க முயற்சி செய்யறோம், நீங்க இந்த உடலை கொடுத்து விடுங்க அப்படி இப்படி எல்லாம் பேசின பிறகு ஹமாஸும் நீதியாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவருடைய உடலை இன்று ரெட் கிராஸ் உடைய கையில் கொடுத்து விட்டார்கள். பின்னர் DNA பரிசோதனை செய்யப்பட்ட உடல் ஹத்தார் கோல்டு என்று சொல்ற அந்த தளபதியுடைய உடல் தான் என்று சொல்லி பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது என்று அல் ஜசீரா, அல் அரப் போன்ற எல்லா செய்தித்தளங்களையும் வந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அன்று மாட்டுப்பட்டவங்களோட மீதியான உடல்களை தரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இஸ்ரேல் தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை வச்சு கொண்டிருக்குது. இது இவ்வாறு போக்களும் இந்த 200 பேர், அதாவது காசாவுடைய Rafah சுரங்கத்துக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கிற அந்த போராளிகளை பற்றி அரபு ஊடகம் ஒரு முக்கிய செய்தியை பேசிச்சுது. அதை பற்றி உங்களுக்கு சுருக்கமா சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இந்த வகையில இந்த சுரங்க பாதைக்குள்ள 200 பேர் தான் இருக்கிறாங்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அந்த செய்தி ஊர்ஜிதம் இல்லை என்று சொல்லி அரபு ஊடகங்களை தெரிவிக்கிறது. ஏன்னு சொன்னா 200 விட கூடுதலாக இருக்க வேண்டும், அது ஒரு அன்னளவான கணக்கு என்று சொல்லி அல் அரபு ஊடகம் இன்று தெரிவித்தது. அதாவது அதில் சொல்லப்பட்டது அதனுடைய சரியான எண்ணிக்கை இதுவரையும் யாருக்கும் தெரியாது. இவங்க ரஃபாவுடைய எந்த சுரங்கத்துக்குள்ளுக்க இருக்கிறாங்கிற செய்தியும் இஸ்ரேலுக்கும் தெரியாது. சில நாட்களுக்கு முன்னுக்கு அந்த சுரங்க பாதையை கான்கிரீட்டுகள் போட்டு செய்திகள் பல அரபிய ஊடகங்கள்ல வந்திருந்தாலும் தற்போது கிடைக்கிற செய்தி அடிப்படையில் அவங்க எங்க எந்த இடத்துல எந்த சுரங்கத்தில் இருக்கிறாங்க என்கிற ஒரு தகவல்கள் இதுவரையும் வெளிப்படையாக யாருக்கும் தெரியாதான். இந்த வகையில யூகிக்கக்கூடிய அளவு இந்த செய்தி சொல்லுது. அதாவது காசா நகரின் கிழக்கு பகுதி பெய்த் ஹனூன் மற்றும் பெய்த் லாஹியான்னு சொல்ற பகுதிக்குள்ள காணப்படுற சுரங்க பாதைகள் ஏதாவது ஒன்றுக்குள்ள தான் அவங்க இருப்பதாக இந்த செய்தி மேலும் விவரிக்கிறது. இந்த செய்தியில் இது விளங்குது என்னன்னு சொன்னா, இந்த சுரங்கப்பாதை வாயில்கள் எங்க இருக்குதுன்னு சொல்லி யாருக்கும் தெரியாது என்று இந்த செய்திகள் குறிப்பிடுகிறது. அதை விட இன்னொரு அதிசயம் என்னன்னு சொன்னா, இந்த செய்தி மேலும் சொல்லுது, இந்த போராளிகள் இந்த நிலத்தடிக்குள்ள சுமார் 1.5 வருடமாக இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வகையில் அவங்க எப்படி சாப்பிடுறாங்க, தண்ணி குடிக்கிறாங்க, சுவாசிக்கிறாங்க போன்றவை எல்லாம் ஒரு அதிசயமாக ரகசியமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உலகத்துக்கு ஒரு ஆச்சரியமான செய்தி என்று சொல்லி அங்க இருக்கிற அந்த செய்தியாளர் அழகாக தனது ஊடகத்துக்கு விளக்கப்படுத்துகிறார். வகையில இந்த சுரங்கப்பாதைகளை இருக்கிறவங்க ஒரு முக்கியமான, அதாவது ஹமாசுடைய முக்கியமான உறுப்பினர்கள், நிர்வாக மட்டத்தில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. இந்த வகையிலே நேற்று பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருந்தார், அவர்களை நாங்கள் ஒருபோதும் வெளியே விட மாட்டோம், அவ்வாறு வர வேண்டும் என்றால் ஆயுதங்களை வைத்துவிட்டு இஸ்ரேல் ராணுவத்திடம் சரணடைய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு Hamas வழங்கிய பதில், சரணடைவது எங்கள் ரத்தத்திலேயே இல்லை என்று சொல்லி தெளிவான பதில் ஒன்றை இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்தாங்க இந்த Hamas. இந்த செய்தி, அதாவது ரத்தத்திலேயே இல்லை, நாங்கள் சரணடைய மாட்டோம் என்ற செய்தி நேற்றே இஸ்ரேலுக்கு Hamas வழங்கியதை நேற்று நான் ஊடகங்களில் பார்த்தேன். ஆனால் அதை செய்தியாக கொண்டு வருவதற்கு தவறிவிட்டது. உங்களுக்கு தெரியும், பொதுவாக இஸ்லாமிய கொள்கையில் புறமுதுகு காட்டி ஓட முடியாது, சரணடைய முடியாது என்பதெல்லாம் இறைவனால் முஸ்லிம்களுக்கு அறிவிக்கப்பட்ட கட்டளைகள். அதனால் ஒருபோதும் அவர்கள் சரணடைய மாட்டார்கள் என்பது எமக்கு நம்பிக்கை உள்ளது. இந்த வகையில இன்று சம்பந்தமாக வேற ஊடகங்களை நான் பார்த்தபோது அமெரிக்கா சொல்லிச்சுதான் இவர்களுடைய ஆயுதங்களை வாங்கி எடுத்து விட்டு இந்த சுரங்கத்தில் இருந்த அனைவரையும் எகிப்துக்கு நாடு கடத்தி விட்டுருங்க, இனி காசாவுக்குள்ள அவங்களுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஐடியா கொடுத்ததாகவும் அந்த ஐடியாவையும் இஸ்ரேல் நிராகரித்தது என்ற செய்தி வெளிவந்துள்ளது. இந்த வகையில சில நாட்கள்ல அமெரிக்காவிலிருந்து இஸ்ரேலுக்கான தூதர் விட்காஃப் வருகிறார். அவர் வந்து தற்போது இஸ்ரேலோடு இது சம்பந்தமாக பேச உள்ளாராம். இந்த அமெரிக்கா பேசியதன் அடிப்படையில தான் இன்று ஹத்தார் கோல்டினுடைய உடல் இன்று இஸ்ரேலுக்கு ஒப்படைக்கப்பட்டது. இந்த வகையில இந்த அமெரிக்கா இந்த ஹமாஸோடு, அதாவது ஹத்தார் கோல்டினுடைய உடலை கொடுங்க, நாங்க பாதுகாப்பாக உங்களை வெளியே எடுத்து அதிசொகுசு பஸ்ல எகிப்துக்கு அனுப்பி வைப்போம், இப்படியான ஒரு பேச்சுவார்த்தையை நாங்க இஸ்ரேலோடு செய்ய போறோம் என்று சொல்லி ஹமாஸ்கிட்ட சொன்னதால தான் இந்த உடலை அனுப்பி வச்சாங்க. அந்த வகையில தான் இந்த விட்கோஃப் தற்போது இன்னும் சில நாட்கள் உள்ளால இஸ்ரேலுக்கு வருகிறார் என்று இந்த செய்தி குறிப்பிடுகிறது. ஆனால் வேற ஒரு செய்தியில நான் பார்த்தேன், இப்படித்தான் அவர் வருவாரு வருவார்னு சொல்லி காலம் தாழ்த்தி விட்கோஃப் ஆற அமர வருவாரு, அதுக்குள்ள சுரங்கப்பாதையில இருக்கிற அனைத்து Hamas போராளிகளும் உயிரிழந்து விடுவார்கள் என்று இன்று வேறொரு அரபிய யூடியூப் வலைத்தளத்தில் பேசின விஷயத்தையும் எனக்கு இன்று பார்க்க கிடைத்தது. ஆனால் இன்று கூட இந்த நெத்தனியாகு அறிவித்திருக்கிறாராம். அது எப்படின்னு சொன்னா, எங்களுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான ஒப்பந்தம் உடல்களை பரிமாறுவது சம்பந்தமாக, வேறு எந்த ஒப்பந்தமும் கிடையாது. ஆகவே இந்த சுரங்கத்துக்கு இருக்கிறவங்க இந்த ஒப்பந்தத்தோடு எந்த சம்பந்தமும் இல்லை. ஒன்று, அவங்க ஆயுதம் இல்லாம வெளியே வந்து இஸ்ரேல் ராணுவத்திட்ட சரணடையணும், அப்படி இல்லாட்டி உள்ளாலிருந்து சாகணும் அப்படின்னு சொல்லி திட்ட தெளிவாக பேசினதா இந்த செய்தி தெளிவாகவே குறிப்பிடுகிறது. ஆனால் இந்த அமெரிக்கா இந்த ஹமாஸோடு பேசி இவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு நாங்கள் பொறுப்பு என்றவாறு பேசிய பின்பு தான் இந்த கோல்டினுடைய உடல் இன்று இஸ்ரேல் ராணுவத்திடம் கையளிக்கப்பட்டது. இவ்வாறு கையளிக்கப்பட்ட பிறகு இந்த நெத்தனியாவுடைய பேச்சு மிகவும் மோசமான ஒன்றாகவே, அதாவது போர் நிறுத்தத்தை இல்லாமல் செய்யும் நடவடிக்கை என்று ஊடகங்கள் வெளிப்படையாக விமர்சித்து வருகிறது. சுருக்கமாக போட்டிக்குது, Hamas தங்களுடைய போராளிகளை காப்பாற்ற முயல்கிறது, இஸ்ரேல் இவர்களை வெளியே விடக்கூடாதுன்னு சொல்லி உறுதியாக இருக்கிறாங்க, அமெரிக்கா தந்திரோபாயமாக இதனை கையாள முயல்கிறது அப்படின்னு சொல்லி இந்த ஊடகம் சுருக்கமா இந்த செய்தியை சொல்லி முடிக்கிறாங்க. இந்த வகையில இந்த சமாதான உடன்படிக்கைன்னு சொல்றாங்களே, அந்த உடன்படிக்கையில இரண்டாவது கட்டத்தை தற்போது அமெரிக்காவால அமுல்படுத்த முடியாம இருக்குதாம். இது சம்பந்தமாக இன்று ஹெரட்ஸ் பத்திரிகை குறிப்பிடுது, இந்த சுரங்கத்துல மாட்டிக்கொண்டிருக்கிறவங்களோட பிரச்சனை காரணமாக இது பற்றி இதுவரையும் ஒரு நிலையான முடிவு, தீர்க்கமான முடிவு எடுக்கப்படாமல் இருப்பதால இந்த பேச்சுவார்த்தையோட அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாமல் இருக்கிறது. ஆனால் அமெரிக்கா சொல்லுது அடுத்த கட்டத்துக்கு போன்னு சொல்லி இன்னும் Hamas அதற்கு தயாரில்லாத நிலையில் இருப்பதாக இன்று ஹரட்ஸ் பத்திரிகை செய்திகளை வெளியிட்டுள்ளது. அதே போல பிரிட்டனில் இருக்கிற the times பத்திரிகை சொல்லுது, இந்த போர் நிறுத்தம் ஒருபோதும் சரி வராது, இது மறுபடியும் யுத்தத்துக்கு வழிவகுத்துட்டு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை வெளியிட்டுக்கிறாங்க. அந்த கட்டுரையில சுருக்கம் என்னன்னு சொன்னா, இந்த காசாவுக்கு போற அமைதி படை அல்லது சர்வதேச படை என்பது இப்போது சாத்தியமில்லை என்று சொன்னா, இந்த அமைதி படை போய் ஹமாசுடைய ஆயுதங்களை களைவதற்கான வேலைகளை செய்ய வேண்டும். ஆகவே Hamas கசாமுடைய ஆயுதங்களை வாங்கி எடுக்கும் விடயம் என்பது சாத்தியம் கிடையாது என்றவாறு the times வந்து ஒரு விரிவான ஆய்வு கட்டுரையை வெளியிட்டுள்ளது. அடுத்தது த லூமேண்டுங்கிற பிரான்சிய பத்திரிகை இப்படி ஒரு விடயத்தை சொல்லுது. அதாவது அமெரிக்கா காசாவில சர்வதேச அமைதிப்படை உருவாக்க ஐநா சபையுடைய தீர்மானத்துக்காக ஒரு அறிக்கையை முன்வைத்துள்ளது. ஆனால் இந்த அறிக்கை இன்னும் முழுமையடையவில்லை. இதனால் பல நாடுகள் இணைந்து இது சம்பந்தமாக தற்போது பேசி வருகிறது என்று இந்த பத்திரிகை குறிப்பிட்டுவிட்டு மேலும் சொல்கிறது, பிரான்சுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்படி சொல்கிறாராம். எப்படின்னு சொன்னா, பிரான்சும் இதற்குள் ஒரு பங்கு வகிக்க விரும்புகிறது. அதே நேரத்தில் அரபு நாடுகளுடைய தீர்மானங்களையும் இந்த காசா அமைதிப்படை விடயத்தில் சேர்க்க வேண்டும் என்று பிரான்சுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிட்டதாக இந்த செய்தி குறிப்பிடுகிறது. சரி சகோதரர்களே, இதெல்லாம் இன்று பத்திரிகையில் சாதாரணமாக வந்த செய்தி, இன்னும் இருக்கின்றது. அவற்றை பேசுவதற்கு நேரம் இடம் கொடுக்கவில்லை. இதனால் மீண்டும் சில மணித்தியாலங்களில் முக்கிய செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். இது global நூலகத்துடைய global டாக் நிகழ்ச்சி.